ஹாய் கிட்ஸ், இன்னைக்கு நம்ம புதிய ஸ்டோரியை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மந்திர மணி. முன்னொரு காலத்துல ஒரு நதிக்கு பக்கத்துல ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல இருக்கிற எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் சம்பாதிச்சாங்க. அந்த கிராமத்துல ராமு என்ற ஒரு பையன் இருந்தான். அவன் குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தான். அவன் ஒரு மாடு மேய்க்கிற பையன். அவன் ரொம்ப நல்லா பாடுவான். தினமும் காலையில எல்லா மாடுகளையும் மேய்ச்சலுக்காக காட்டுக்கு கூட்டிட்டு போய் விடுவான். அந்த காட்டுல ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. மாடுகள் புற்களை மேய்ந்து கொண்டு இருக்கும்போது அவன் அந்த ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்து ஓய்வு எடுத்துக்கொண்டு பாட்டு பாடுவான். சாயங்காலம் வரைக்கும் மாடுகளை மேய்க்க விட்டுட்டு தன் முதலாளி கிட்ட மாடுகளை கூட்டிட்டு வருவான். அந்த வேலைக்கு தினமும் அவன் முதலாளி ஒரு ரூபாய் கொடுத்தார். அந்த காசை எடுத்துக்கிட்டு அவன் வீட்டுக்கு வருவான். அவன் வீட்டுல அம்மாவும் தம்பியும் இருந்தாங்க. அவங்க வீட்டுல சம்பாதிக்கிற ஒரே ஒரு ஆளு ராமு மட்டும்தான். ஒரு நாள் மாடுகளை காட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது ஒரு ஆள் அங்கே இருந்த ஆலமரத்தை வெட்டி கொண்டு இருந்தார். அதை பார்த்த உடனே ராமுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அந்த ஆளு மரத்தை வெட்டாமல் இருக்க ராமுக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே அந்த ஆளு அருகே சென்று புத்திசாலித்தனமாக சொன்னான், இந்த மரத்தை பத்தி உனக்கு தெரியாதா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த மரத்துக்கு ஒரு சாமியாரு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தார். யாராவது இந்த மரத்தை வெட்டினா உடனே இந்த மரத்துக்கு உயிர் வந்துவிடும், வந்து அதனை வெட்டுகிறவங்கள கொன்னுடும் என்று சொன்னான். ராமு சொன்னதை கேட்ட அந்த ஆளு பயந்து ஓடியே போயிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு உண்மையிலே அந்த ஆலமரத்துக்கு உயிர் வந்தது. ராமுக்கு நன்றி சொல்லி அவனுக்கு ஒரு மேஜிக் பெல்லை பரிசாக தந்தது. அதுக்கு ராமு, இது சாதாரண ஒரு பெல்லு, இத வச்சு என்ன பிரயோஜனம் என்று அந்த மரத்திடம் கேட்டான். இது ஒன்று சாதாரண பெல் இல்ல, இது ஒரு magic bell. நீ இத வச்சு என்ன வேணும்னாலும் சாப்பிடலாம். ஆனா இத ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்த முடியும் என்று சொன்னது மரம். ராமு அந்த பெல்லை எடுத்துட்டு சாயங்காலம் மாடுகளை முதலாளி கிட்ட திருப்பி கொடுத்து விட்டுட்டு வீட்டுக்கு போனான். அவனுடைய அம்மாவும் தம்பியும் ரொம்ப நேரம் சாப்பிடாம பசியோட ராமுக்காக காத்துட்டு இருந்தாங்க. ராமு வீட்டுக்கு வந்ததும் அப்புறம் அவனோட அம்மா, ராமு ஏன் இவ்வளவு தாமதமாக வந்த, என்ன ஆச்சு என்று கேட்டார். அதுக்கு ராமு நடந்தது எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லிட்டு, இனி நாம சாப்பாடு பத்தி கவலையே பட வேண்டாமா, என்ன வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலான்னு அந்த பெல்லை அடிச்சுக்கிட்டே சொன்னான்.
உடனே சுவையான சாப்பாடு அவங்க முன்னாடி வந்து அந்த ராத்திரி அவங்க நல்லா சாப்பிட்டு தூங்கினாங்க. அடுத்த நாள் காலையில ராமு வேலைக்கு கிளம்பி போயிட்டான். ஆனா அந்த பெல்ல வீட்லயே விட்டுட்டு போயிட்டான். சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது ராமு ரொம்ப பசியோட வந்தான். அந்த பெல்ல வச்சு ருசியான சாப்பாடு சாப்பிடலாம் என்று அவன் நினைத்தான். ஆனா அவனுடைய அம்மாவும் தம்பியும் முன்னாடியே பெல்ல அடிச்சு சாப்பாடை சாப்பிட்டுட்டு ராமுக்கு ரொம்ப கொஞ்சமா சாப்பாடு வச்சிருந்தாங்க. பெல்ல ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முறைதான் பயன்படுத்த முடியும். அதனால ராமுவால எதுவும் பண்ண முடியல. அந்த சாப்பாடு ராமுக்கு போதுமானதாக இல்ல. அதனால அவனுக்கு ரொம்ப கோபமா வந்துச்சு. இந்த magic bell என்னுடையது. என் அம்மாவும் தம்பியும் நல்லா சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சமா சாப்பாடு வச்சுட்டாங்க. இந்த பெல்ல என் கூடவே எடுத்துட்டு போக போறேன் என்று ரொம்ப சுயநலமா யோசித்தான் ராமு. அடுத்த நாள் காலையில பெல்லை அவனுடனே கொண்டு போனான். அவன் அம்மாவும் தம்பியும் பெல்லை வீடு முழுவதும் தேடினாங்க. ஆனா கிடைக்கல. சாயங்காலம் ராமு வீட்டுக்கு திரும்பி வந்ததும் ராமுவோட தம்பி ராமு கிட்ட, அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் ரொம்ப நேரமா நீ கொண்டு வந்த பெல்ல தேடிட்டு இருக்க. ஆனா எவ்வளவு தேடியும் அது கிடைக்கல என்று சொன்னான். உடனே தன்னோட சட்டை பாக்கெட்டில் இருந்து அந்த பெல்லை எடுத்து தம்பிக்கிட்ட காட்டினான் ராமு. இதை பார்த்து கொண்டு இருந்த ராமுவோட அம்மா அவன்கிட்ட ரொம்ப கோவப்பட்டாங்க. நீ தான் இந்த பெல்லை எடுத்துட்டு போயிட்டியா? உன் தம்பி காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. உன்னோட சுயநலத்துக்காக எங்களை இப்படி விட்டுட்டு போயிட்டியே என்று அம்மா கேட்டார். ராமு உடனே தன்னுடைய தப்பை உணர்ந்து தன் அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டான். அம்மா, நேற்று எனக்கு நீங்க போதுமான சாப்பாடு வைக்கல. அதனால் தான் சுயநலமாக யோசிச்சிட்டேன். இன்னொரு முறை நான் இப்படி சுயநலமா என் வாழ்க்கையில எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த பில்லை அம்மா கிட்டேயே கொடுத்துட்டான். நம்ம எப்பவுமே சுயநலமா யோசிக்க கூடாது. உங்களுக்கு இன்னும் நிறைய கதை கேட்கணுமா? அப்போ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாய்.